அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, UGTRB நியமனத்தேர்வு அலகு 5ல ஐஞ்சிறும் காப்பியங்களுள் கடைசி காப்பியமாகிய நாககுமார காவியத்தை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். நாககுமார காவியம். இக்காப்பியம் சமண சமய நூலாகும். இதனை இயற்றிய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. மகத நாட்டு அரசன் கதையை கூறுவதால் இந்நூலிற்கு நாககுமார காவியம் என்று பெயர் ஏற்பட்டது. ஐஞ்சிறுங்காப்பியங்கள் அனைத்துமே சமண சமய காப்பியம் தான், விருத்தப்பாவல் தான் பாடப்படுது. இந்த நூல் வந்து கதை தலைவர் நாககுமாரன், மகத நாட்டு அரசனாகிய நாககுமாரனின் கதையை சொல்றதுனால நாககுமார காவியம் ஆயிற்று. இந்நூல் கிடைக்காமலேயே இருந்தது. மறைந்த நூலாக கருதப்பட்ட இதனை வடார்காடு மாவட்டத்தைச் சேர்ந்த சமண பெரியார் ஜே சின்னசாமி நயினார் இதன் மூலத்தை தந்து உதவினார். முதன் முதலில் தமிழில் காப்பியங்கள் என்னும் நூலை எழுதிய எஸ். சவுந்தரபாண்டியன் சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழாய்வு என்னும் இதழில் வெளியிட்டார். பின்னர் 1973ஆம் ஆண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தின் வெளியீடாக இந்நூலை மு. சண்முகம் பிள்ளை பதிப்பித்தார். 1973க்கு முன்னால இந்த நூல் கிடைக்கவே இல்லை நமக்கு. இது மறைந்த நூலாகத்தான் வச்சிருந்திருக்காங்க. வடார்காடு மாவட்டத்தை சேர்ந்த ஜே சின்னசாமி நயினார் அவர்கள் தான் அந்த மூல நூலை வந்து கொடுத்து உதவியிருக்கார். அது வந்து தமிழ் காப்பியங்கள் அப்படின்னு நூலை எழுதிய சவுந்தரபாண்டியன் அவர்கள் கைக்கு வந்து கிடைக்குது. அவர் சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழாய்வு என்ற இதழில் அதை நாககுமார காவியத்தை வெளியிட்டார். பின்னர் 1973ஆம் ஆண்டில் சென்னை பல்கலைக்கழகத்தின் வெளியீடாக இந்நூலை மு. சண்முகம் பிள்ளை அவர்கள் பதிப்பிச்சிருக்காங்க. இப்ப இந்த மூன்று பேர் தான் மிக முக்கியமான காரணம் நாககுமார காவியம் நமக்கு கிடைக்கிறதுக்கு. இது விருத்தப்பால் ஆன 170 பாடல்களை கொண்டு அமைந்துள்ளது. 5 சருக்கங்கள் இதில் உள்ளன. நாககுமாரனின் பிறப்பு, வளர்ப்பு, துறவின் மேன்மை ஆகியன இதில் சுட்டப்படுகின்றன. மகத மன்னன் சிரேணிகன், அவன் மனைவி சாலினி, இவர்களுக்கு விபுலமலையில் வாழ்ந்த வரவீரநாத முனிவர் அறங்களை எடுத்துரைக்கின்றார். சிரேணிகன் வேண்டிக் கொள்ள நாக பஞ்சமி நோன்பினை முனிவர் விடுத்துரைக்கின்றார். இதுவே நாககுமார காவியமாக விரிகிறது. சயந்தரன் என்னும் அரசனின் இரண்டாவது மகன் பிரதாபந்தன். இவனே நாககுமாரன் என்று அழைக்கப்படுகின்றான். பிரதாபந்தன் தான் நாககுமாரன். இவன் தந்தை சயந்தரன். நாககுமாரன் மேற்கொண்ட பஞ்சமி நோன்பு நூலில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. நாகபஞ்சமியோட சிறப்பா சொல்றதுனாலதான் இதுக்கு நாககுமார காவியம்னு பேர் வந்துச்சு அப்படிங்கிறாங்க. நாகப்பஞ்சமி நோன்பு எவ்வாறு இருப்பாங்க அப்படிங்கறத இங்க கொடுத்திருக்காங்க பாருங்களேன். கார்த்திகை, பங்குனி, ஆடி இம்மூன்று மாதங்களில் ஏதாவது ஒரு மாதத்தில் நோன்பினை தொடங்கலாம். ஒண்ணு கார்த்திகை மாசம் அல்லது பங்குனி மாசம் அல்லது ஆடி மாசம். இந்த மூன்று மாதத்துல ஏதாவது ஒரு மாதத்துல நோன்பு தொடங்குவாங்க.
எப்ப தொடங்குறாங்கன்னு பாக்குறப்ப அந்த மாதத்தில் முழு நிலா காலத்தின் பௌர்ணமி முதல் 4 நாட்கள் ஒரு வேளை மட்டும் உணவு உண்ண வேண்டும். அப்ப எப்ப இருந்து நோன்பு தொடங்குறாங்களோ, கார்த்திகையில தொடங்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம உதாரணத்துக்கு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, கார்த்திகை மாதத்துல பௌர்ணமியோட முதல் 4 நாட்கள், பௌர்ணமி வந்து அந்த முதல் 4 நாட்கள் ஒரு வேளை மட்டும் உணவு உண்ணணும். 5ஆம் நாள் நாள் முழுவதும் எதுவும் உண்ணக்கூடாது. இதுவே நாகபஞ்சம நோன்பின் தொடக்கம். இப்படிதான் தொடங்கும். அதன் பிறகு வரிசையாக ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பஞ்சமி திதி அன்று எதுவும் உண்ணக்கூடாது. பஞ்சமி என்பது பௌர்ணமியிலிருந்து 5வது நாள். ஒவ்வொரு மாசமும் எதுவும் சாப்பிடக்கூடாது. இவ்வாறு தொடர்ந்து 5 ஆண்டுகள் நோன்பு மேற்கொள்வதே பஞ்சமி நோன்பு. ஒரு மாதமோ ஒரு நாளோ ஒரு வருஷமோ இல்ல, 5 ஆண்டுகள் நோன்பு நோக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் பஞ்சமி நோன்பு அப்படிங்கிறாங்க. இந்நோன்பு மேற்கொண்ட நாககுமாரனின் வீர செயல்கள், முடிசூட்டு விழா, துறவு புனல் இவைகளை இந்நூல் எடுத்துரைக்கின்றது. நூல் முழுக்க மனதையும் போகத்தையுமே பேசுகிறது. ஆயின் காவிய அமைதியோ கவிநயமோ எத்துணையும் இல்லா சொத்தை நூல் என்று மதுச விமலானந்தம் இக்காப்பியத்தை பற்றி குறிப்பிடுவது நோக்கத்தக்கது. ஏற்கனவே உதயணகுமார காவியத்திலையும் காப்பியச்சுவை இல்லைன்றதை பார்த்தோம். யசோதர காவியத்திலையும் காப்பியச்சுவை இல்லைன்னு பார்த்தோம். ஆனா ஏதோ ஒரு சிறப்பு இருந்துச்சு. யசோதர குமார காவியம் பார்க்கிறப்போ அழகிய தமிழ்ல எளிய நடையில இருந்தது, அதோட சிறப்பு. உதயணகுமார காவியம் பெருங்கதையோட தழுவல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஆனா நாககுமார காவியத்தை பொறுத்த வரைக்கும் இது காவியத்துக்கான இலக்கணம் எதுவுமே இல்லை, கவிநயம் எதுவுமே இல்லை. அதனால இது ஒரு சொத்தை நூல் அப்படின்னு சொல்லி மதுச விமலானந்தம் குறிப்பிடுகின்றார். அடுத்த இலக்கிய வரலாறா நாககுமார காவியம் குறித்த செய்திகளை பார்க்கலாம். ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. காலம் 16ஆம் நூற்றாண்டு. பாடல்கள் 170, சருக்கம் 5 சருக்கங்கள், விருத்தப்பாவினால் ஆனது, சமண சமய காப்பியம். கதைத்தலைவன் நாககுமாரன் பற்றி இந்த நூல் பேசுறதுனால நாககுமார காவியம் ஆயிடுச்சு. நாககுமார காவியத்தின் உள்ளடக்கம் அந்த கதை தான் இங்க கொடுத்திருக்காங்க. மகத மன்னன் சிரேனிகன், அவன் மனைவி சாலினி. இவர்களுக்கு விபுலமலையில் வாழ்ந்த வரவீரநாத முனிவர் அறங்களை எடுத்துரைக்கின்றார். சிரேனிகன் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நாக பஞ்சமி நோன்பு பற்றி முனிவர் சொல்றார். இதுவே நாககுமார காவியம். சயந்தரன் என்னும் அரசன் இரண்டாவது மகன் பிரதாபந்தன். இவனே நாககுமாரன். நாககுமாரன் மேற்கொண்ட பஞ்சமி நோன்பு நூலில் கூறப்பட்டுள்ளது. அது எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்திருக்கோம். அவனது இந்த நோன்பு மேற்கொண்ட நாககுமாரனோட வீர செயல்கள், முடிசூட்டு விழா, துறவு பற்றியெல்லாம் விரிவாக பேசக்கூடிய நூல் தான் இந்த நாககுமார காவியம். மரபு குறிப்பு அப்படின்னு பாக்குறப்ப சமீப காலம் வரை இந்நூல் மறைந்து போனதாக கருதப்பட்டது. 1973க்கு அப்புறம் தான் அது வந்து புத்தகமா வெளியிடப்பட்டுச்சு நம்ம பார்த்தோம். மறைந்த நூலாக கருதப்பட்ட இதனை வடார்காடு மாவட்டத்தை சேர்ந்த சமண பேரறிஞர் ஜே சின்னசாமி நயினார் இதன் மூலத்தை தந்துவினார். தமிழ் காப்பியங்கள் என்னும் நூலை எழுதிய எஸ் சவுந்தர பாண்டியன் சென்னை பல்கலைக்கழகத்தின் தமிழாய்வு என்னும் இதழில் முதன் முதலில் இதனை வெளியிட்டார். சென்னை பல்கலைக்கழகத்தின் வெளியீடாக மு. சண்முகம் பிள்ளை 1973 பதிப்பித்தார். தமிழ் ஆய்வில் வெளிவந்த மூலப்பதிப்பை அடிப்படையாக கொண்டு வி. சந்தானம் என்பவர் நாககுமார காவியத்தின் மூலத்தையும் விளக்க உரையும் கொண்ட பதிப்பை வெளியிட்டார். ரொம்ப முக்கியமான செய்தி.
தமிழாய்வு இதழில் வெளியில வருது இல்லையா, அந்த வெளிவந்த மூல பதிப்பை அடிப்படையாக வைத்து we. Santhanam என்பவர் நாககுமார காவியத்தின் மூலத்தையும் விளக்க உரையும் கொண்ட ஒரு பதிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. இதற்கு பேராசிரியர் மு. சண்முகம் பிள்ளை முன்னுரை வழங்கியுள்ளார். நூல் முழுக்க மனதையும் மனத்தையும் போகத்தையுமே பேசுகிறது. ஆயின் காவிய அமைதியோ கவிநயமோ எத்துணையும் இல்லா சொத்தை நூல் அப்படின்னு சொல்லி மதுச விமலானந்தம் சொல்றாருன்னு பார்த்தோம். தமிழ் காப்பியங்கள் 10 ஐம்பெருங்காப்பியங்கள், ஐஞ்சிருங்காப்பியங்கள். சமயங்களுடன் தொடர்பு கொண்டவை. ஐம்பெருங்காப்பியங்களுள் 2 நூல்கள் பௌத்த நூல்கள். ஐம்பெருங்காப்பியங்கள் 2 நூல் பௌத்த நூல் அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். மணிமேகலையும் குண்டலகேசியும். ஏனைய 8 நூல்களுமே சமண சமய நூல்கள் தான். ஐஞ்சிருங்காப்பியங்கள் அனைத்துமே சமண சமயம் சார்புடையதுதான். காப்பியங்களும் சமயங்களும். சிலப்பதிகாரம் ஐம்பெருங்காப்பியங்கள்ல சிலப்பதிகாரம் சமண சமய காப்பியம், மணிமேகலை பௌத்த காப்பியம், சீவக சிந்தாமணி சமண காப்பியம், வளையாபதி சமண காப்பியம், குண்டலகேசி பௌத்த காப்பியம். இப்ப மணிமேகலையும் குண்டலகேசி தான் பௌத்த காப்பியம். ஐஞ்சிருங்காப்பியங்கள் நீலகேசி, சூளாமணி, யசோதர காவியம், உதயணகுமார காவியம், நாககுமார காவியம் ஐந்துமே சமண சமய காப்பியங்கள். மற்றும் ஒரு இலக்கிய வரலாறு வந்து நாககுமார காவியம் குறித்த செய்திகளை பார்க்கலாம். ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. கந்தியார் ஒருவர் எழுதினார் என்பார். கந்தியார் அப்படின்னாலே பெண் துறவிக்கு கந்தியார்ன்ற ஒரு பொது பெயர் இருந்தது. கந்தியார் என்பது தனிப்பட்ட நபருக்கான பெயர் கிடையாது. நாகபஞ்சமி நோன்பின் சிறப்பை கூறும் நூல் இது. இந்நூலுக்கு நாகபஞ்சமி கதை என்ற வேறு பெயரும் உண்டு. இது முக்கியமான செய்தி. 5 சருக்கம் 170 பாடல்கள். ராசகிரியில் உள்ள விபுலி மலையில் வீற்றிருக்கும் வர்த்தமான மகாவீரரை வணங்குவதற்கு சிரேணிக மாமன்னனும் அவன் தேவியாகிய ஷாலினியும் சென்றனர். அக்கோவிலில் இருந்த தவ முனிவராகிய கௌதமர் அவர்களுக்கு நாககுமாரது கதையை எடுத்துரைக்கின்றார். வரவீரநாதர்னு பார்த்திருப்போம் நம்ம. இங்க கௌதமர் அப்படிங்கிறாங்க. மனதையும் போகத்தையும் மிகுதியாக கோரும் சமண நூல், அதனால இந்த சொத்தை நூல் அப்படின்னு சொல்றாங்க. மேற்கோள் ஒண்ணு கொடுத்திருக்காங்க பாருங்களேன். அறனின்றி பின்னை ஒன்றும் உயிர்க்கு அறனில்லை என்றும், மரமின்றி உயிர்க்கு இடர் செய் மற்றொன்றும் இல்லை என்றும் பேசக்கூடியது நாககுமார காவியம். இறுதி இலக்கிய வரலாறான இதுல இருந்து நாககுமார காவியம் பற்றின செய்திகள் கூடுதலா ஏதாவது இருக்கான்னு பார்க்கிறப்ப இது ஒரு சமண சமயம் சார்ந்த நூல், சோழர் காலத்தில் இயற்றப்பட்ட நூல், ஆசிரியர் பெயர் அறியவில்லை. மகத நாட்டு அரசன் நாககுமாரனின் கதையை கூறுவதால் நாககுமார காவியம் ஆயிற்று. 1973 சென்னை பல்கலைக்கழகம் இந்த நூலை வெளியிடுது. அது வரைக்கும் இந்த நூல் கிடைக்கல. 1960 இலக்கிய வரலாறு எழுதிய அடைக்கலசாமி அவர்கள் இந்நூல் பற்றி விவரம் தெரியவில்லை என்கிறார். 1960 வந்த இலக்கிய வரலாறுல வந்து ஐஞ்சிருங்காப்பியத்தில் ஒன்றாகிய நாககுமார காவியம் குறித்து தகவல்கள் கிடைக்கவில்லைன்னு எழுதியிருக்கிறார். 60 வரைக்கும் நாககுமார காவியம் நமக்கு கிடைக்கல. 73 70க்கு அப்புறம் தான் அது வந்து படைப்புக்கு அச்சுக்கு வந்து வருது. 170 பாடல்களை கொண்டது. 170 பாடல்கள் விருத்தப்பா, 5 சர்க்கங்கள். நாககுமாரனோட பிறப்பு, வளர்ப்பு, வீரச் செயல்கள், காதல் நிலை, முற்பிறப்பு, பஞ்சமி நோன்பின் சிறப்பு, துறவின் மென்மை ஆகியன சுட்டப்படுகின்றன. சமய கோட்பாடுகள் மிகுதியாக உள்ள நூல் இது.
மன்னன் சிரோனிக அரசனுக்கு கௌதம முனிவர் கூறும் பஞ்சமி கதையாக இக்கதை அமைகிறது. அம்மன்னர் அருகனை துதித்து பாடும் பாடல் உள்ள முருகும் தன்மையது. அருக கடவுள் வாழ்த்து இங்க கொடுத்திருக்காங்க. அறிவன் நீ, அமலன் நீ, ஆதி நீயே, ஆரியன் நீ, சீரியன் நீ, அனந்தன் நீயே, திருலோக லோகமுடு தேயன் நீயே, தேவாதி தேவனனும் தீர்த்தன் நீயே, எரிமணி நற்பிறப்புமுடைய ஈசன் நீயே, இரு நான்கு குணமுடைய இறைவன் நீயே, திருபுவனம் தொழுதிரைஞ்சும் செல்வன் நீயே, சிறிவர்த்த மானனும் தீர்த்தன் நீயே என்று அருக கடவுளை வாழ்த்தக்கூடிய இந்த பாடல் வந்து இதற்கு ஒரு அழகான உதாரணமாக கொடுத்திருக்காங்க. இத்துடன் ஐம்பெருங்காப்பியங்கள் குறித்த தகவல்களை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.